தனுசு ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்மையாக சொல்ல போகணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் அமர்கிறார். இந்த ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு அடிப்படையாக ராசிக்கு உரியவராக இருந்து அவர் ஏழாம் இடத்திற்கு செல்லுகிற போது கேந்திராதிபத்திய தோஷம் என்று சொல்லப்படுவது உண்டு. ஆனால் அவர் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் என்ற காரணத்தினால் உங்களுடைய ராசியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், பொருளாதார குறைகள், உடல் வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், வீட்டுக்குள்ள அம்மா அப்பா வீடு புள்ள குட்டி இப்படிங்கிற உறவு சார்ந்த தொல்லைகள், எத்தனையோ சிக்கல் பிக்கல் பிடுங்கல்ல ஒரு இடியாப்ப சிக்கலா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் மாறி இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி, அல்லது குரு பார்க்க கோடி புண்ணியம் வந்து சேரும். ஸோ நீங்கள் ஏற்கனவே தர்மத்தின் கட்டளைப்படி நடக்க கற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை பார்த்து நகருகின்ற வாய்ப்புகள் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால இது வரைக்கும் உடம்பில் இருக்கக்கூடிய தயக்கம், மயக்கம், வியாதி இதெல்லாம் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில பேர்கள் பெண்களாக இருந்து ஒரு ஐம்பது வயதுகளை அனுசரிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு முட்டி வலி, கால் வலி, ஒரு ஓரமாக வலிக்குது, வீட்டுக்குள்ள ஒரே பொருளாதார பற்றாக்குறை, நிறைய கடன் வாங்கிட்டோம் சார், இப்படியெல்லாம் தயக்கத்தில் மயக்கத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் இப்படி என்று ஒத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை பார்த்து நகருகின்ற வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கனகச்சிதமாக ஈஸியாக வந்து சேரும். இந்த குரு பார்வை என்பது ராசியை மட்டும் பார்க்கலை, உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது யாரென்று தெரியாத அந்நியர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், சொந்தத்திற்கு அப்பாற்பட்டவர்களால் கிடைக்கின்ற உதவிகள். இன்னும் சொல்ல போனால் அந்த முதல் நான்கைந்து மாதங்களில் பார்த்தீங்கன்னா கடனை வாங்குறது, வீடு வாங்குறது, கடனை வாங்குறது ஒரு கொண்டாடுறது, கடனை வாங்குறது கல்யாணம் பண்றது, இந்த கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு காரியத்தை ஆற்றி மகிழ்ந்து விட்டு ஐயோ இவ்வளவு கடன் பட்டமே, இது எப்படி கட்ட போறோம், இதெல்லாம் சரியா வருமா, எத்தனை வருஷம் ஆகுமோ என்னமோ ஏதோ, இப்படி பயத்தோடு போய்கிட்டு இருந்த வாழ்க்கை என்பது மே மாசத்துக்கு பின்னாடி இப்ப என்ன கடன் தானே வாங்கியிருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், கட்டி முடிச்சிடலாம், அதெல்லாம் ஈஸியாக கட்டிடலாம், இப்படிப்பட்ட தெம்பு தைரியத்தை கொடுக்கக்கூடிய புத்திகள் எல்லாம் உங்கள் மனதில் தோன்றி மகிழ்ச்சியை கொடுக்கும், வியாதிகள் தீரும். அதே போல உங்கள் வீட்டுக்குள்ள அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களின் உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு குறைகள், குற்றங்கள், வியாதிகள், மருத்துவ செலவுகள், அந்த மாதிரி விழுந்துடுறது, கால்கையில் அடிபடுறது, இப்படிப்பட்ட தன்மைகள் கூட இந்த தனுசூல பிறந்தவங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ்ல அம்மாக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதை கொஞ்சம் கவனத்துல கொள்ளணும்.
அதே மாதிரி இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது எங்க இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடத்துக்கு போயிடுவார். இந்த நான்காம் இடத்திற்கு போகிறதுனால என்ன ஆகும்னா பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். செய்கின்ற தொழிலில் கவனமா இருக்கணும், அசால்ட்டா வேலை பார்க்கக்கூடாது, ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட தன்மைகள் உங்களுக்கு அறியாமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிகழும். ஆனால் அவைகளையெல்லாம் இந்த குரு பகவானுடைய அருளோடு சமாளிக்கின்ற திறமைகளும் உங்கள் பக்கத்தில் உண்டு. ஆகினால் இந்த சனீஸ்வர பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறது தொழிலுக்கு பெரிய களங்கம் ஏற்படுத்த போறதில்லை. ஆனால் என்ன வேலை செய்கிறோம், எங்க இருக்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனத்துல கொள்ள வேண்டியது கட்டாயம். இந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் சற்று நிதானமா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த வருஷத்துல கொஞ்சம் வண்டி ஓட்டுறதை விட்டுட்டா கூட நல்லதுதான். எங்க விழுந்துறதுக்கான வாய்ப்பு வரும், இல்லை வாகனங்கள் திருட்டு போகின்ற வாய்ப்புகள் வரும், தெரிந்தவர்களே உங்களுக்கு கொஞ்சம் துரோகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். என்ன சார் முதல்ல நல்லா இருக்கு நீங்க இப்ப இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதையெல்லாம் கடந்து போகணும். ஆனாலும் நல்லா இருப்பீங்க. ஏனென்றால் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருப்பது என்பது என்ன சந்தர்ப்பப்பட்ட என்ன இருட்டுக்குள்ள போனாலும் வெளிச்சத்துக்கு வந்துட போறோம். ஆக முடிவு என்பது வெற்றி என்பதுதான் உண்மை. ஆனால் போகிற போக்கில் சிலதெல்லாம் வரும், நம்ம அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னவென்று கேட்டால் நான்காம் இடத்திலிருந்த ராகு பகவான் இந்த வருஷத்துல மூன்றாம் இடத்திற்கு வந்துடுவார் மே மாசம். இந்த மே மாசம் மூன்றாம் இடத்திற்கு கும்பத்துல வந்ததுனால இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரொம்ப விசேஷமான நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார். புதிய புதிய எண்ணங்கள் தோன்றும். இந்த படிச்சுட்டு வேலைக்கு போற பசங்களுக்கு நிச்சயமாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணுகிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும். வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும். இன்னும் சொல்லப்போனா வீட்டுக்குள்ள குழந்தை குட்டிங்க பிறக்கும், பேரம்பேத்திங்க வருவாங்க. இந்த புதிய வரவுகள் என்று சொல்லக்கூடியது நடக்கும். வீடு வாங்குறோம், அது கல்லு மண்ணும் வச்சு செங்கலால கட்டப்பட்ட ஒரு வீடு. ஆனா உயிரோட்டமான பிள்ளைகளின் வரவு, பேரம்பேத்தி வரவுகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்கள் வீட்டில் இது நடக்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வருஷம் பிறக்கிற போதே ஒன்பதுக்கு அதிபதி ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய மகத்துவம். ஒன்பதாம் பாவாதிபதி ராசியில் இருக்கக்கூடியது என்பது குறைகளற்ற வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை, பங்கம் இல்லாத வாழ்க்கை, இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலத்தையும் இந்த வருடம் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்று சொல்லுகின்ற விதத்துல சூரியனும் சந்திரனும் அட்டமாதிபதியும் பாக்யாதிபதியும் லக்னத்தில் அமர்கின்ற போது அதிர்ஷ்டலட்சுமி அஷ்டலட்சுமியின் கடாட்சம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக நிகழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வருஷத்துல உண்டு. இந்த கேது என்று சொல்லக்கூடிய கிரகமாகப்பட்டது ஒன்பதாம் இடத்திற்கு போவார். இந்த ஒன்பதாம் இடத்திற்கு போகிற போது தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் உறவுகளிலே சில சில நேரங்களில் குதர்க்கமான முட்டல் மோதல்கள் ஏற்படும். நான் திரும்பவும் சொல்றேன், தனுசு ராசியில பிறந்தவங்க ஒரு அறுபது வயசுக்காரங்களாக இருந்தால் பிள்ளைங்களோட வாழ்க்கையில ரொம்ப தலையிடுறதை விட்டுடுங்க.
அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்கட்டும், நீங்க ஏன் அவங்க வீட்டில் போய் மல்லு கட்டுறீங்கன்னு ஒதுங்கி நிற்கணும். பொறுப்புகள் அவங்க கிட்ட விட்டுடணும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ டோன்ட் வரிங்கிற மாதிரி வேலை செய்யறதை விட்டுட்டு அவங்கவங்க பாதையில அவங்கவங்க பயணப்படட்டும்னு விட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய துன்பங்கள் துயரங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உறவுகளிலே யாரென்று தெரியாத சொந்தத்திற்கு சொந்தம்தான் அவங்க, ஆனா உங்களுக்கு பெரிய பாதகம் இல்லை. இப்படிப்பட்ட உறவுகளில் யாரையாவது ஒருத்தரை இழப்பதற்கான வாய்ப்புகள் கூட இந்த ஒன்பதிலும் மூன்றாம் இடத்திலும் ராகு கேது அமருகின்ற காரணத்தால் இந்த வருடத்தில் ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த செய்திகள் எதுவுமே உங்களுக்கு பெரிய பாதகத்தை செய்ய போறதில்லை, கவலை கொள்ள தேவையில்லை. என்னை பொறுத்தளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். நினைத்தது நடத்தி காட்டிடலாம். எல்லோரும் உங்களை பார்த்துத்தானே புகழுகிறார்கள், எல்லாரும் உங்களை பார்த்துத்தானே பெருமையா பேசிக்கிறாங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை குறைகள் இப்படி நினைக்கின்ற அளவிற்கு உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்ந்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இருபத்தைந்து பெஸ்ட்.